மக்களே வணக்கம், welcome back to the channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா let's grow food ninety days சேலஞ்சில் எழுபத்தி ஒன்பதாவது நாளுங்க. ஸோ நம்ம வந்து ஒரு பத்து நாள் முன்னாடி இந்த தாமரை கிழங்கு வச்சோம் இல்லையா? ஸோ நம்ம வந்து சின்ன தொட்டியில் வச்சனால தண்ணியும் கொஞ்சம் கம்மியாக தான் விட்டுருந்தோம். இப்போ அந்த தண்ணி வந்து கீழே இறங்க இறங்க என்ன ஆகுதுன்னா இந்த இலை எல்லாமே வந்து காஞ்சி போகுது. ஸோ இதுக்கு வந்து தண்ணி ஃபில் பண்ணிடணும். இது வந்துட்டு சின்ன சின்ன இலைகள் அப்படிங்கிறனால முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணுங்க. இதே வந்து நல்லா பெரிய பெரிய இலைகள் வருது அப்படிங்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது வந்து மேனேஜ் பண்ணிக்கும். ஸோ அதே மாதிரி தான் இந்த அல்லி செடியிலுமே பார்த்துட்டிங்கன்னா நம்ம இது வரைக்கும் தண்ணி வச்சுருந்தோம். ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டு போகுது. இப்படி சப்போஸ் இந்த மாதிரி தண்ணி கம்மியாகுது அப்படிங்கும்போது நம்ம வந்து ஃபில் பண்ணிக்கலாம். அதாவது அந்த ஸ்டாண்டிங் லீஃப் வர வரைக்கும் நம்ம வந்து தண்ணி இது வரைக்கும் ஃபுல்லாகவே வச்சுருக்கணும். இப்போ வந்துட்டு இந்த இலைகள் வந்து அந்த தண்ணியோடவே மிதக்குதா? ஸோ அப்போ வந்து தண்ணி வந்து நம்ம கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் மெயின்டைன் பண்ணணும். இதுவே வந்துட்டு அந்த தனியாக இலைகள் வந்து ஸ்டாண்டிங் லீஃப் மாதிரி தனியாக அதுவே எந்திரிச்சு நின்று இலைகள் வரும் இல்லையா? அதுக்கு வந்துட்டு நம்ம தண்ணி எவ்வளோ இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. ஸோ இந்த அல்லி அல்லி தாமரை பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் டபுள் பாட் வச்சு இந்த லில்லி பாட் வச்சுருக்கீங்க அப்படின்னா, ஸோ உள்ளே தனியாக ஒரு தொட்டி இருக்குது, அதுக்கு வெளியில் வந்து பெரிய தொட்டி வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணியை வந்து இப்படி டேரெக்டாகவே ஊற்றிக்கலாம். ஸோ உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இதுவே வந்துட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரே தொட்டியில் நீங்கள் மண்ணை போட்டு அதுக்கு அதுலேயே வந்து தண்ணியும் விட்டுருக்கீங்க அப்படின்னா இந்த சைடில் மட்டும் ஊற்றுங்க. இல்லைன்னா ஒரு பேப்பரோ இல்லை ஒரு இலையோ அந்த மாதிரி நம்ம போட்டு ஊற்றணும். ஸோ நம்ம ஊற்றுற ஸ்பீடுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இங்கே உள்ளேருந்து மண் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி ஒரு இலை எல்லாம் போட்டு ஸோ வந்துட்டு தண்ணி ஃபில் பண்ணியாச்சு. இது வந்து கம்மியாக கம்மியாக வந்துட்டு நம்ம தண்ணி வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து ஸ்டாண்டிங் லீஃப் வர வரைக்கும். உங்களுக்கு ஒரு புது விதமான வெண்டை காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இது வந்துட்டு மர வெண்டைன்னு சொல்லிட்டு அதோட விதைகள் போட்டது நல்லா தான் வளர்ந்துட்டுருக்கு. ஸோ பூக்கள் வந்துட்டு யூஸ்வலாக இருக்கிற வெண்டை வெண்டைக்காயோட பூவு பூவோட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ உங்களுக்கு அந்த கஸ்தூரி வெண்டை சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்டார் ஷேப்பில் வர மாதிரி இதோட பூக்களே வந்துட்டு அப்படி தான் இருக்குது பார்க்குறக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப நாளாக வந்து மொட்டு வச்சுருக்கு. ஆனால் பூக்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் இன்னும் விரியலை. ஸோ இனி இந்த வீக் ஒரு டென் டேஸ்க்குள்ளே விரியும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன்.
இங்கே பாருங்கள், எல்லோ பேர் டொமேட்டோ. ஸோ வந்து அந்த பல்பு தக்காளி, அதுக்கப்புறம் வந்துட்டு குடம் தக்காளின்னு சொல்லுவாங்களே, ஸோ இது வந்து எல்லோ கலரில் வர்றது நம்ம விதை போட்டு வளர்த்தது. விதை போட்டு வளர்க்குறக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது எழுபது நாள் கிட்ட ஆயிடுச்சுன்னு வைங்களேன். ஸோ இப்போ தான் வந்து முதல் பிஞ்சு போட்டிருக்கு. இந்த உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, ஸோ இதை நான் காமிச்சிருந்தேன் வேர் விட்டுருக்கு அப்படின்னு. ஸோ இதுலேயே வந்துட்டு ஒரு லைட்டாக ஒரு சின்ன குழி மாதிரி எடுத்து நல்லா புதைச்சி வைக்காமல் சும்மா இந்த மாதிரி வச்சுட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஸோ வச்சதுக்கப்புறமா வந்துட்டு வேர்கள் வந்து ஓரளவுக்கு நல்லாவே டெவலப் ஆயிடுச்சு. ஸோ இந்த கிழங்கு வகைகளை பொறுத்தளவில் நம்ம பதியம் போடும்போது இப்படியே வச்சா போதும். இது வளர வளர நம்ம வந்து மேலே மண் போட்டு நல்லா மூடி கொடுத்துக்கலாம். இந்த தக்காளி நாற்றுமே பார்த்துட்டிங்கன்னா நமக்கு அந்த ரோஜா பூ அந்த பேக்கில் வந்து இருந்துச்சுன்னு சொன்னாலே ஒரு நாலு அஞ்சு செடிக்கு மேலே ஒட்டுக்க இருந்துச்சுன்னு. ஸோ அதை நம்ம மரம் மறுநடவு பண்ணி இந்த மல்லிப்பூ பேக்கில் தான் வச்சுருக்கோம். நல்லா வளர்ந்து பூக்கள் வச்சுருக்கு. ஆனால் இது வந்துட்டு நமக்கு நார்மலாக அந்த செரி டொமேட்டோ பூக்களோடும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ இது வந்து நாட்டு தக்காளியா என்ன அப்படின்றது தெரில. ஸோ இது வளர்ந்தா தான் தெரியும். ஆனால் அந்த செரி டொமேட்டோவில் கொத்து கொத்தாக வரும் இல்லையா, அதே மாதிரி இந்த கொத்தும் இருக்குது. ஆனால் பூக்கள் கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ இது வந்து நார்மல் தக்காளியா இல்லை செரி டொமேட்டோவா அப்படின்றது தெரில. இனி வந்து காய்ச்சா தான் தெரியும். ஸோ நம்மளுடைய முதல் வெள்ளரி முலாம்பழம். ஸோ பிஞ்சு போட்டிருக்கு. இது இன்னும் பிஞ்சு பெருக்கல. ஆனால் வந்துட்டு லைட்டாக ஒரு சைடு பழுத்த மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து பாட்டிங் மிக்ஸ் அந்த மண் வந்து கொஞ்சம் இறுக்கமாக இருக்கறனால இந்த மாதிரி பிரச்சனையாக என்னன்றது தெரில. மறுபடியும் அடுத்த டைம் வந்து ட்ரை விதைகள் போட்டு ட்ரை பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நான் அழகாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.